Friends, இன்றைக்கு muthaleetukalam நாம பேச போகிற தலைப்பு Bharti Airtel வரலாறு படைக்கும் இந்திய telecom நிறுவனம். பொதுவாக வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா telecom துறையை ஆளக்கூடிய நிறுவனங்கள் சர்வதேச நிறுவனங்களாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் ஓனர்ஸ் எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஓனர்ஸாக இருப்பாங்க. பின்புலம் இல்லாத ஒரு டெக்னாலஜி ட்ரிவன் இண்டஸ்ட்ரியில் என்டர் பண்ணி அதில் வளர்ந்து ஒரு குளோபல் பிராண்டை கிரியேட் பண்ணுறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணது தான் Bharti Airtelுக்கு ஒரு பெரிய கிரீடம்னு நான் நினைக்கிறேன். அதற்கு முக்கிய காரணம் அந்த நிறுவனத்தினுடைய நிறுவனர் Sunil Mittal. டெலிஃபோன் மேனுஃபேக்சரிங் அதுதான் அவருடைய முதல் இலக்கு. அந்த காலத்துலலாம் பட்டன் ஃபோனே கிடையாது, டயல் ஃபோன்ஸ் இருக்கும். அதில் டயல் பண்ணுறதுக்குள்ளே உங்களுக்கு விரலெல்லாம் வந்து தெரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி இருந்த சிஸ்டமில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பட்டன் ஃபோன்ஸை இந்தியாவில் தயாரிக்கிறதுக்கு கிங்டெல் என்ற டைவான் நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் Sunil Mittal ஆரம்பித்தார். ஃபஸ்ட்டு சிக்ஸ் செவன் இயர்ஸ் பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்லாம் ஒன்றும் இல்லை. பாரதி telecom என்று சொல்லக்கூடிய அவருடைய டெலிஃபோன் மேனு மேனுஃபேக்சரிங் கம்பெனி வந்து லிஸ்டட் கம்பெனியாக இருந்தது. அப்புறம் அதை டீலிஸ்ட் பண்ணிக்கிட்டாரு. பெரிய மாற்றம் எப்பொழுது வந்ததுன்னா, telecom துறை தனியாருக்கு ஓப்பன் அப் பண்ணது அந்த நேரத்தில் தான். முதல்ல இவர் என்ன செஞ்சாருன்னா, telecom லைசன்ஸ் வாங்க ட்ரை பண்ணார். அதற்கு அவருடைய பின்புலம் உதவியது என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா சுனில் மிட்டலுடைய தந்தையார் சத்பால் மிட்டல் ஒரு காங்கிரஸ் எம்பியா இருந்தவர். அவருக்கு அந்த நாள் ஆட்சியில் இருந்த பலரை தெரியும், அவர்களோடு வாழ்ந்து வளர்ந்தவர். அந்த ஒரு ஃபெமிலியாரிட்டி இருந்ததுனால இவருக்கு அந்த லைசன்ஸை அணுகுவதற்கு ஒரு தைரியம் வந்தது. பட் அதில் நிறைய தடைகள் இருந்ததுன்னு தான் சொல்லணும். என்னன்னா, ஃபாரின் டெக்னாலஜி இருக்கணும், உங்களுக்கு முன் அனுபவம் இருக்கணுங்கிறது லைசன்ஸுக்கு ஒரு கண்டிஷன். இவர் டெல்லி லைசன்ஸை வாங்கணும்னு ட்ரை பண்ணுறாரு. அதுக்காக பிரெஞ்சு நிறுவனமான விவெண்டியோட சேர்ந்து விண்ணப்பிக்கிறார். அவருக்கு லைசன்ஸ் கிடைக்கிறது. தொண்ணூற்றி அஞ்சில் தான் அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு telecom சர்வீசஸை லான்ச் பண்ணுறாரு. தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் நாடு தழுவி வளர்கிறார். அதற்கு மெர்ஜர்ஸ் அண்ட் அக்விஷன் ரூட்டை தான் எடுக்கிறாரு. அதுக்கு முன்னாடி லைசன்ஸ் வாங்கின மற்றவங்கெல்லாம் விற்கிறாங்க. அவங்ககிட்டேருந்து ஒரு ஒரு ஏரியாவாக லைசன்ஸை வாங்கி நாடு தழுவி தன்னுடைய பிரசன்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுறார். எந்தெந்த இடங்கள்னு கேட்டிங்கன்னா, கர்நாடகா, தமிழ்நாடு, ராஜஸ்தான், ஆந்திர பிரதேஷ், இந்த நாலு இடத்துல ஃபஸ்ட்டு அவர் தன்னுடைய முத்திரையை பதிக்கிறார். ரொம்ப சீக்கிரம் ஒரு ஒரு மார்க்கெட்லேயே லீடர் ஆயிடுறாங்க. அதற்கு காரணம் இந்த நிறுவனம் தன்னுடைய தொழிலை அமைத்து கொண்ட விதம். ஃபஸ்ட்டு டெக்னாலஜியை வந்து அவங்க அவுட் சோர்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு ஒரு பார்ட்னர் வச்சுக்கிட்டாங்க. அசட்லைட் மாடல் தான் பை அண்ட் லார்ஜ் ஃபாலோ பண்ணாங்க. அதனால் அவங்களால ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் பண்ண முடிஞ்சுது. ஸோ ஒரு ஜாகிரபிக்குள்ளே போகணுன்னா பல பொறுப்புகளை அவங்க மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு இவங்க மெயினாக மார்க்கெட்டிங், பிராண்ட் பில்டிங் அந்த ஏரியாவில் மாத்திரம் ஃபோக்கஸ் பண்ணி ரொம்ப வேகமாக வளர்கிறார்கள்.
இந்த வளர்ச்சிக்கு இடையில இந்த நிறுவனத்துடைய ஐபிஓ நடக்கிறது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஐபிஓ பண்றாங்க. பதினெட்டு புள்ளி அஞ்சு கோடி ஷேர்ஸை நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. மொத்த ஐபிஓட மதிப்பு எட்நூத்தி முப்பத்தி மூணு கோடி தான். பார்த்துங்க, இருபது வருஷம் முன்னாடி ஒரு சாதாரண eight thirty three crore I P O பண்ண நிறுவனம் தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்து ஒரு பெரிய நிறுவனமாக இருக்கிறது. சுனிலை பற்றி சொல்லணும்னா இந்த நிறுவனத்தை அவர் நடத்தின விதம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாரதியினுடைய ஃபோக்கஸ் முதல்லேருந்தே நல்ல கஸ்டமர்ஸ் அக்வயர் பண்ணணும். ஸோ அவங்க முதல்லேருந்தே எண்ணிக்கையோட மட்டும் இல்லாமல் குவாலிட்டி கஸ்டமர்ஸ் எப்படி அக்வயர் பண்ணுறதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தார்கள். நல்ல கஸ்டமர்ஸ் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக அக்வயர் பண்ணாங்க ஒவ்வொரு மார்க்கெட்லையும். இன்று வரைக்கும் அந்த கஸ்டமர்ஸ் அந்த நெட்ஒர்க்கோட தான் இருக்காங்க. நல்ல கஸ்டமர்ஸ் அக்வயர் பண்ணும்போது என்ன ஆகுதுனாக்கா உங்களுக்கு வேல்யூ ஆடட் சர்வீசஸ் வர வர அந்த கஸ்டமர்ஸ் அதை உபயோகப்படுத்துகிறாங்க. அதனால உங்கள் ரெவென்யூ வந்து அந்த அளவுக்கு குறைவதில்லை. அவங்களுக்கு அப்புறம் வந்தவங்க எல்லாருமே இதை அச்சீவ் பண்ண முடியாமல் கஸ்டமர்ஸ் சேர்க்கறதுக்காக வர்ற கஸ்டமர்லாம் சேர்த்துக்கிட்டு நெட்ஒர்க்கை ரன் பண்ணாங்க. அதனால் அவங்களுடைய ரெவென்யூஸ் இந்த நிறுவனம் அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லைங்கிறது தான் உண்மை. இந்த பாதையில மிக முக்கியமான ஒரு பார்ட்னரை நம்ம சொல்லியே ஆகணும். பாரதி இப்படி ஒரு வளர்ந்து வந்த ஒரு பாதையில அதுதான் சிங்டெல். ஏர்லியாவே Sunil Mittal புரிஞ்சுக்கிட்டாரு, நம்ம கிட்ட ஒரு ஸ்ட்ராங் பார்ட்னர் இருந்தால் வளர்ச்சிக்கு எப்பெல்லாம் கேபிட்டல் வேணுமோ அப்பெல்லாம் அவங்க நமக்கு துணை நிற்பார்கள். ஏன்னா அவருக்கு பெரிய பின்புலம் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவரால் எங்கேருந்து பணத்தை கொண்டு வர முடியும்? ஸோ ஒரு ஸ்ட்ராங் பார்ட்னர் இருந்தால் தான் நம்ம வளர முடியணும். அதில் அவர் சிங்கப்பூர் telecom நிறுவனத்தை தன்னுடைய பார்ட்னராக இணைச்சிக்கிட்டாரு. ஸோ ஒரு குளோபல் பார்ட்னரை வச்சுக்கிட்டு அந்த பார்ட்னருடைய சப்போர்ட்டோட வளர்ந்துக்கிட்டே வந்தாங்க. பார்ட்னர் இருந்தால் மாத்திரம் போராது, மேனேஜ்மெண்ட் டெலிவர் பண்ணாதான் அந்த பார்ட்னர் பணம் கொடுப்பாங்க. ஸோ இவங்க தொடர்ந்து டெலிவர் பண்ணாங்கன்றதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ப்ரமோட்டர் ஹோல்டிங் பாரதியில வந்து ஐம்பத்தி ஆறு பர்சன்ட் இருக்கு. அதுல சுனில் மிட்டலுக்கு இருபத்தி நாலு பர்சன்ட்டும் சிங்டெல்லுக்கு முப்பத்தி ரெண்டு பர்சன்ட்டும் இருக்கு. பாருங்க, நிறுவனத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய ப்ரமோட்டர் சிங்டெல் தான். ஆனால் கம்பெனியை ஃபுல்லாக ரன் பண்றது Sunil Mittal தான். அதுவே அவருடைய அந்த கெப்பாசிட்டிக்கும் அவர் இந்த கம்பெனியை எப்ப என்ன மாதிரியான தியாகங்களை செஞ்சு வளர்த்துருக்காருங்கிறதும் தெளிவுபடுத்துகிறது. மற்ற நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னா யா வெளியாட்களே இருக்க மாட்டாங்க, அந்த ப்ரமோட்டர் தான் மொத்த கம்பெனியை ஓன் பண்ணுவாங்க. ஆனால் ஏர்டெல்லை பொறுத்த மட்டும் அவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் குரோத், லீடர்ஷிப் ஆகிய ரெண்டு இலக்குகளை மட்டுமே வைத்துக்கொண்டு இயங்கி வந்தார். ஒவ்வொரு ஃபேஸில் இந்த கம்பெனியோட குரோத் ஒவ்வொரு விதமாக இருந்தது. இந்த கம்பெனியோட ஃபர்ஸ்ட் குரோத் ஃபேஸில் நான் காங்கிரஸ் கவர்மெண்ட்ஸ் தான் இருந்தது. முதல்ல அவங்களுக்கு லைசன்ஸ் காங்கிரஸ் கவர்மெண்ட்ல வந்தாலும் தொண்ணூத்தாறுலேருந்து நான் காங்கிரஸ் கவர்மெண்ட்ஸ் தான் இருந்தது. அவங்களுடைய மேஜர் காம்படிஷன் என்று சொல்லக்கூடிய முகேஷ் அம்பானி எப்பெல்லாம் டெலிகாம்குள்ள வந்தாரோ ரெண்டு சூழ்நிலையிலையும் பாஜக கவர்மெண்ட் இருந்ததுங்கிறது மிக குறிப்பிடத்தக்கது. So Mittal versus Mukesh battle எப்பெல்லாம் நடந்ததோ அந்த டைம்ல பிஜேபி கவர்மெண்ட் தான் இருந்தது. இது ஒரு நல்ல ஒரு அப்சர்வேஷன் நான் நினைக்கிறேன். ஏன்னா எப்பவுமே பொலிட்டிக்கல் இதனால ஒருத்தர் வந்து பெரிய ஆளானாங்கன்னு நமக்கு வந்து ஒரு தப்பான பிம்பம் வரும். அந்த பிம்பத்தை உடைக்கும் விதமாக ரெண்டு முறை பெரிய சேலஞ்சஸ் ஏர்டெலுக்கு வந்த போதும், பெரிய காம்படிஷன் மார்க்கெட்டில் என்டர் பண்ண போதும் பிஜேபி தான் வந்து பவர்ல இருந்தது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் டைம் முகேஷ் வரும்போது வாய்ஸ் கால்ஸுடைய மார்க்கெட்டை அவர் வந்து டிஸ்டர்ப் பண்ணாரு. வாய்ஸ் காலுடைய ரேட்ஸ் ரொம்பவே குறைஞ்சுது. அப்புறம் வந்து ஃபோன்ஸை வந்து நிறைய பேருக்கு கொடுத்தாரு, மார்க்கெட்டை க்ரோ பண்ணாரு. ஸோ அந்த காம்படிஷனை இவங்க தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. ஏன்னா அந்த காம்படிஷன்னால இவங்க பெருசா பாதிக்கப்படலை, அவங்களுடைய பொசிஷனை தக்க வச்சுக்கிட்டாங்க. ஆனா ரெண்டாவது முறை முகேஷ் வந்தபோது ரெண்டாயிரத்தி பதினாறுல jio லான்ச் வந்தபோது டேட்டாவை ஃப்ரீ பண்ணிட்டு வாய்ஸை ஜீரோ பிரைஸ் ஆக்கினாரு. ஸோ இது ரெண்டு விதமாகவும் பாரதியை வந்து அடிச்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். இது ரெண்டும் போதாதுன்றதுக்கு இந்த ஏஜிஆர்னு சொல்லக்கூடிய ஒரு கேஸ் வந்தது. அந்த கேஸ் மூலமாக அவங்க பெரிதும் ஒரு பின்னடைவை சந்தித்தார்கள். ஸோ ரெண்டாவது முறை காம்படிஷன் வரும்போது காம்படிட்டிவ் ஃபோர்ஸஸும் ரொம்ப ரொம்ப டிராஸ்டிக்காக இருந்தது அண்ட் லீகல் சேலஞ்சஸும் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ ரெண்டு சூழ்நிலைகளிலையும் பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்னால இவங்க பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்றதை விட காம்படிட்டிவ் ரீசன்ஸ்னால பாதிக்கப்பட்டார்கள் என்று சொல்வதுதான் உண்மை. பாரதியோட இன்னொரு முக்கியமான ப்ராக்ரஷன் சொல்லணும்னா, இவங்க மூணு டெக்னாலஜி ஃபேஸஸை தாண்டி வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டூ ஜியில் அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டாங்க தன்னை லீடர்னு. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா டூ ஜி மார்க்கெட் டிஸ்ரப்ட் ஆகுது. எப்போன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல த்ரீ ஜி வருது, ரெண்டாயிரத்தி பதினாறுல ஃபோர் ஜி வருது. ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் அவங்க பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஸோ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்களுக்கு பெரிய கேபிட்டல் தேவைப்படுது. அந்த கேபிட்டல் அவங்க ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுல ரெண்டாயிரத்தி பதினாலுல ரிலையன்ஸ் நேர jio ஃபோர் ஜியில் என்டர் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரே ஒரு கேபிட்டல் எக்ஸ்பென்ஸ் தான் வருது. ஸோ இவங்க கிட்ட நிறைய செலவுகள் செஞ்சும் அந்த செலவுகளுக்கான பலன்களை பாரதி அடைய முடியாத ஒரு சூழ்நிலையில ரிலையன்ஸ் ஒரே செலவை வச்சுக்கிட்டு மார்க்கெட்ல வந்து ஹையஸ்ட் மார்க்கெட் ஷேர் கொண்டு வராங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் பேஸை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரிலையன்ஸுக்கு நாற்பது கோடி கஸ்டமர்ஸ், பாரதிக்கு முப்பத்தி ரெண்டு கோடி கஸ்டமர்ஸ் அண்ட் வோடாஃபோனுக்கு முப்பது கோடி கஸ்டமர்ஸ். ஸோ கிட்டத்தட்ட telecom மார்க்கெட்டே அவங்க மூணு பேருக்கு நடுவில் தான் இன்னைக்கு பிரிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் பாரதியினுடைய கஸ்டமர்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த ரேட் பர் கஸ்டமர் ரியலைசேஷன் வந்து மற்றவங்களோட அதிகமாக இருக்கு. இன்னைக்கும் அவங்களுடைய பர் கஸ்டமர் ரியலைசேஷன் மற்றவங்களோட அதிகமாக இருக்குன்றது குறிப்பிடத்தக்கது. பாரதியினுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னா அவங்க கஸ்டமர்ஸ் தான். அந்த கஸ்டமர்ஸ்க்கு அவங்க கொடுக்கக்கூடிய சேவைகள் எப்பெல்லாம் கஸ்டமர் இன்னும் அதிகமாக செலவு பண்ண தயாராக இருக்காங்களோ அந்த நேரத்தில் இவங்க அவங்களுக்கு தேவையான சரியான சேவையை எப்போது ரெடியாக வச்சிருக்காங்க. அந்த ரீதியில பார்த்தீங்கன்னா அடுத்த போராட்டக்களம் broadband இருக்க போகிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய broadband மார்க்கெட் ரொம்ப நேரோவா இருக்கு. பாரதிக்கு இதுல நல்ல மார்க்கெட் ஷேர் இப்போ இருக்கு டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட். ஆனால் இந்த மார்க்கெட் ஷேரை அவங்க அதிகரிக்கணும். அதுவும் ஜியோவோட காம்பீட் பண்ணி அதிகரிக்கணும். உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணி கம்பீட் பண்ணக்கூடிய ரெண்டு என்டிட்டிஸ் ஜியோவும் பாரதியும் தான். வோடாஃபோன் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறது வரதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதனால தான் நீங்கள் இந்த மாதம் கூட நீங்கள் கஸ்டமர் அடிஷன் பார்த்தீங்கன்னா பாரதிக்கு தான் அதிகமாக இருக்கிறது. ஸோ இன்னைக்கு களம் மாறக்கூடிய வாடிக்கையாளர்கள் யாரெல்லாம் இன்னைக்கு களம் மாறுறாங்களோ அவங்க டேட்டாவை நோக்கி தான் போகிறாங்க. அதில் அவங்களுடைய அந்த மாற்றம் திசை பாரதியை நோக்கி தான் இப்போ கடந்த ரெண்டு மாதங்களாக இருக்குது. இது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரெண்ட். ஏன்னா இன்னைக்கு மாறக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாம் ஒரு பெட்டர் சர்வீஸ் தேவைன்னு மாறக்கூடிய கஸ்டமர்ஸ். அதே சமயத்தில் ஒரு வருஷம் முன்னாடி ஆட் பண்ண நிறைய கஸ்டமர்ஸ் வந்து அடிஷ்னல் சிம்மாக jio போட்டுக்கிட்டு யூஸ் பண்ணாங்க. ஏன்னா டேட்டா சீப்பாக இருந்தது, ஃப்ரீயாக இருந்தது. இப்போ ஜியோவும் தன்னுடைய ப்ரைஸிங்கை ஏற்றி கொண்டு வரும்போது நிறைய customer movement, new customer additions எல்லாம் பாரதியை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த போராட்டம், மிட்டல் வர்சஸ் முகேஷ் போராட்டம் என்பது அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறது. அது இந்திய telecom இண்டஸ்ட்ரியே வந்து ஒரு அடுத்த இடத்துக்கு கொண்டு போகும்னு நினைக்கிறேன். இதுல இந்த போராட்டத்தை நீங்க எப்படி பார்க்கணும்? நான் இதை எப்படி பார்க்கறேன்னா, இது it is no more telecom war, it is a platform war. So இவங்களும் தங்களை ஒரு பிளாட்ஃபார்ம் அமைப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும். பிளாட்ஃபார்ம் அமைப்புனா என்ன? பிளாட்ஃபார்ம் அமைப்புனா ஃபர்ஸ்ட் நிறைய வாடிக்கையாளர்களை உங்க பிளாட்ஃபார்ம்குள்ளே வச்சுக்கணும். அவங்களுக்கு தேவையான எல்லா சேவைகளையும் நீங்க கொடுக்கணும். உதாரணத்துக்கு நீங்க வாய்ஸ் கொடுக்கணும், டேட்டா கொடுக்கணும், டிடிஹெச் கொடுக்கணும், அதை ஓடிடி மூலமாகவும் கொடுக்கணும். அடுத்தது நீங்க broadband கொடுக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் பேங்கிங் கொடுக்கணும், அதுக்கப்புறம் என்டர்பிரைஸ் சப்போர்ட் கொடுக்கணும், பிஸ்னஸஸ்க்கு தேவையான எல்லா சப்போர்ட்டும் கொடுக்கணும், அதுக்கு அடுத்தது பேமெண்ட்ஸ் கொடுக்கணும். ஸோ இந்த எட்டு விஷயமும் இணையணும். ஸோ இந்த எட்டு விஷயத்திலே நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உங்களுக்கு நல்ல கஸ்டமர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. இல்லைன்னா இது எல்லாமே தேவையான கஸ்டமர்ஸ், அவங்க தான் நிறைய செலவு பண்ணக்கூடியவங்க. அந்த கஸ்டமர்ஸ் அடுத்த போட்டியாளர்கிட்ட போயிடுவாங்க. ஸோ இதில் ஒரு கடும் போட்டி இருக்க போகிறது. அது மட்டுமில்லை, அடுத்த வருஷம் நிச்சயமாக ஃபைவ் ஜி வந்துவிடும். ஸோ அஞ்சு வருஷம் நான் சொன்னேன், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இன்வெஸ்ட் பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறில் இன்வெஸ்ட் பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஃபைவ் ஜி நிச்சயமாக வந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த போட்டி சூழ்நிலை இன்வெஸ்ட்மெண்ட் டிமாண்ட் பண்ணுது, டிரான்ஸ்ஃபர்மேஷனை டிமாண்ட் பண்ணுது, and customer retention and growth அதையும் டிமாண்ட் பண்ணுது. இது மாதிரியான ஒரு நிறுவனம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னை புதுப்பித்து கொண்டு எல்லா விதமான போட்டிகளையும் தாண்டி வருவதுதான் பாரதி ஏர்டெலுடைய ஒரு தனித்துவம், சிறப்பு நினைக்கிறேன். ஏன்னா வேற எந்த நிறுவனமும் இந்த மாதிரி தன்னை புதுப்பித்துக் கொள்ளவில்லை. Reliance Jio இப்பொழுதுதான் வந்திருக்கிறது. அடுத்த ஐந்து வருடத்தில் அவங்க எப்படி தங்களை புதுப்பித்துக் கொள்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். என் பார்வையில் ரெண்டு நிறுவனங்களும் இதை அச்சீவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா யார் கஸ்டமர்ஸுடைய ட்ரஸ்ட் அதிகமாக ஜெயிக்க போகிறார்கள் என்ற போர் இன்னும் ஓப்பனாக இருப்பதாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வெறும் எண்ணிக்கை சார்ந்தது இல்லை.
எத்தனை கஸ்டமர் வச்சிருக்கீங்கன்றது முக்கியம் இல்லை, குவாலிட்டி கஸ்டமர் யூனிவர்ஸ்ல நீங்க எவ்வளவு பேரை வச்சிருக்கீங்கன்றது தான் முக்கியம். ஸோ செலவு செய்யக்கூடியவர்கள் உங்களோடு இருக்க வேண்டும். பாரதியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் அவங்க இருக்காங்க. அந்த எண்ணிக்கையை அவர்கள் கூட்ட வேண்டியதுதான் அவர்களுடைய இமீடியட் சேலஞ்ச். அதை அவங்க செய்யறது அவங்கள இன்னும் ரொம்ப நாள் இந்த பிஸ்னஸ்ல வச்சிருக்கும். முக்கியமா இந்த நிறுவனத்துக்கு இருக்கக்கூடிய ப்ரையாரிட்டிஸ் என்ன? நான் சொன்ன மாதிரி கஸ்டமர் ரிட்டென்ஷன், ரெண்டாவது டெக்னாலஜிக்கல் அப்கிரேடேஷன், மூணாவது ஸ்பெக்ட்ரம் வாங்கணும். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் ஸ்பெக்ட்ரம் ஆக்ஷன் வாங்கி ஸ்பெக்ட்ரம் வாங்கணும். அடுத்த ஆக்ஷன் அடுத்த வருஷம் நிச்சயமாக வரும். நாலாவது கேபிட்டல் கிரியேட் பண்றது. ஏன்னாக்கா ஒரு ஒரு வாட்டி புது டெக்னாலஜி வரணும், எக்ஸ்பான்ஷன் வரணும், கம்பெனியை புதுப்பிச்சுக்கணும்னா அதுக்கு கேபிட்டல் வேணும். இது வரைக்கும் அவங்க இந்த சிங்டெல் பார்ட்னர்ஷிப்பை வச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்க. இப்படியே தொடர அவங்களுக்கு வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்படியே அவங்களுக்கு ஒரு பார்ட்னர் வேணும்னாலும் குளோபல், அதுவும் அமெரிக்கன் சைட்லேருந்து ஒரு பார்ட்னரை கொண்டு வருவதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். அடுத்தது இந்த டிஜிட்டல் எக்கானமியில் அவங்களுடைய பிரசன்ஸ். இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இடத்துல ரிலையன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பாரதி தன்னை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதுக்கு தான் அவங்க பேமெண்ட்ஸ் பேங்க் வச்சிருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்களை கொண்டு வர போறாங்க. ஸோ டிஜிட்டல் எக்கானமியில் அவங்களுடைய பிரசன்ஸை மார்க் பண்ணணும். அதுக்கு அவங்க சில நிறுவனங்களோடு தங்களை இணைத்துக் கொள்ள கூட தயங்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. அடுத்தது இ காமர்ஸ்ல அவங்களுடைய ஷேர் அது அதிகப்படுத்துவது. இ காமர்ஸ்ல இன்னைக்கு பாரதிக்கு எந்த அளவு பிரசன்ஸ் இருக்குன்னு கேட்டீங்கன்னா அதிகம் இல்லை. இதுலயும் அவங்களுக்கு ஒரு கேப் இருக்கு. இந்த கேப் அவங்க ஒரு பார்ட்னர்ஷிப் மூலமா ஃபில் பண்ண வேண்டி இருக்கும்ன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. அது ரொம்ப வேகமா நடக்கும்னு நினைக்கிறேன். கடைசியாக என்டர்டெயின்மெண்ட். என்டர்டெயின்மெண்ட்ல பாரதி எப்பவுமே ஒரு லீடராக இருந்திருக்கிறார்கள். என் பார்வையில் அவங்க வந்து இதுல ஒரு பயனியர் தான் நினைக்கிறேன். நீங்க எல்லாருமே மியூசிக்கை பாரதியில வாங்க ஆரம்பிச்சிருக்க ஏர்டெல்ல. இது வந்து ஏர்டெல் ரொம்ப நாள் முன்னாடியே இந்தியாவோட பிகெஸ்ட் மியூசிக் செல்லர் ஆனாங்க. ஆனால் அதே அளவு அவங்க டிடிஹெச்லேயும் மூவிஸ்லேயும் வரல. ஆனால் டேட்டால அவங்க ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா இந்த கஸ்டமர்ஸ்க்கு அவங்களால மூவிஸை விற்க முடியணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய படங்கள் நேராக இந்த ஓடிடியில் வரும்போது இவங்க அந்த ஓடிடியில் இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும், நிறைய பார்ட்னர்ஷிப்பை ஃபார்ம் பண்ணணும், அமால்கமேட் பண்ணணும், என்டர்டெயின்மெண்ட் ஸ்பேஸில் தன்னுடைய லீடர்ஷிப்பை அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணணும். இந்த இடத்துல ரிலையன்ஸோட கடும் போட்டி இருக்கும். அந்த போட்டியிலையும் அவங்க ஜெயிக்கணும். ஆனால் ஒரு நிறுவனம் சாதாரண புஷ் பட்டன் ஃபோனில் ஒரு டைவானீஸ் கொலாபரேஷனோட விற்றுக்கிட்டு இருந்து அங்கேருந்து ஒரே ஒரு லைசன்ஸை வாங்கிட்டு அந்த லைசன்ஸ்லேருந்து நேஷ்னலாக ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து சரியான ஒரு பார்ட்னர்ஷிப்பை அமைத்து கொண்டு குளோபலாக ஒரு பிரசன்ஸையும் ஏற்படுத்திக்கிட்டு இன்னைக்கு ஹையஸ்ட் மார்க்கெட் ஷேர் கண்ட்ரியில் இருக்கு அவங்களுக்கு இன் டேர்ம்ஸ் ஆஃப் ரெவென்யூ. இப்படி ஒரு நிலைமையை பாரதி அடைஞ்சிருக்குனாக்கா இந்த இடத்துல இருந்து இந்த நிறுவனம் மேலும் உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். இது ஒரு ஸ்பெக்டாகுலர் ஆண்டர்பிரனரியல் சக்சஸ் ஆகத்தான் நான் பார்க்கிறேன். அரசியல் சார்பு ஆரம்ப கட்டத்தில் இருந்தாலும் ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்கனைசேஷனா, ஒரு பிஸ்னஸ் ஆர்கனைசேஷனா, முதலீட்டாளர்களுடைய நம்பிக்கை பெறக்கூடிய ஒரு நிறுவனமாக பாரதி தன்னை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து அந்த நிறுவனம் செய்யும், செய்ய வேண்டும் என்பதே என்னுடைய எதிர்பார்ப்பு. மதிப்பு ரீதியாக ஒரு ஒரு பார்வையை கடைசியாக வைப்போம். இன்னைக்கு Reliance Jioனுடைய மதிப்பு அஞ்சரை லட்சம் கோடி. ஆனால் அதைவிட ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஏர்டெலுடைய மதிப்பு ரெண்டே முக்கால் லட்சம் கோடி தான். ஸோ ஸ்டாக் மார்க்கெட் ஜியோவின் போட்டியை பாரதி எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்ற ஒரு கவலையில் இருக்கிறது. அது ரொம்ப தெளிவாக இருக்கு. அந்த கவலை நீங்கினால் இந்த நிறுவனத்துடைய மதிப்பு கூடும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. அதே போல அடுத்த கட்டமான ஃபைவ் ஜி எப்படி இவங்க என்டர் பண்ணி தன்னுடைய பொசிஷனை எஸ்டாப்ளிஷ் பண்ண போறாங்கன்றதுல சில சந்தேகங்கள் இருக்கு. அதுல ஒரு தெளிவு வந்தாலும் இந்த நிறுவனத்துடைய மதிப்பு மேலும் வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு ஸ்லைட் அன்சர்டன்டி இருந்தாலும் அந்த அன்சர்டன்டியை கடந்து இந்த நிறுவனம் போகும். அப்படி போகும்போது மார்க்கெட் அதன் மீது வைத்திருக்கக்கூடிய பார்வையும் மேலும் வளரும், மாறும். இதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு பேக்ரவுண்ட் வீடியோவை நான் telecom இண்டஸ்ட்ரி ஹிஸ்டரியை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நீங்க பார்க்கலாம். எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்கள். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.